அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக தேசிய அரசியலாக இருந்தாலும் உள்ளூர் அரசியலாக இருந்தாலும் ஊடகத்துறையில் பெயர் பெற்று விளங்குபவர் அவர் திரு SHEKAR IYER அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம். சார்.
வணக்கம் சுபா. வணக்கம்.
சார், அமெரிக்கால ஒரு வரி உண்டுன்னு சொன்னாங்க, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ். ஒருவர் வந்து இறந்து போக நேரிடும் போது அவருடைய சொத்துக்களிலிருந்து 55% அவரை சார்ந்த ஒரு 55%, 45% அந்த மாதிரி ரெண்டா பிரிச்சு ஒன்று வந்து அரசாங்கத்துக்கும் மற்றொன்று வந்து அந்த அவங்களுடைய வாரிசுகளுக்கும் கொடுப்பதாக. சோ அது போல ஒரு வரி இங்கு விதிக்கப்படும் நாங்க வந்தா அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க சார் congress. இது எந்த மாதிரியான ஐடியாலாம் எங்க இருந்து சார் வருது?
அதாவது யார் இந்த ஐடியா முன் வச்சாரோ அவர் தான் இதை சொல்லிட்டு போறாரு. யார் வந்து இந்த மாதிரி ஐடியா rahul gandhi கொடுக்குறாரோ அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சொல்றாரு. யார் அது? சாம் பிட்ரோடா. சாம் பிட்ரோங்கிறவர் ராகுலின் தகப்பனார் rahul gandhi, ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்தபோது அவருக்கு ஒரு அட்வைசராக இருந்தார். டெலிகாம் மேட்டர்லெல்லாம் அட்வைஸ் பண்ணார். அவர் தான் இவர் எப்போல்லாம் வெளிநாடு போகும்பொழுது, அதாவது யூகே யூஎஸ்லாம் போகும்பொழுது இவர் தான் அங்கே இவர் கூடவே இருப்பார். பலவிதமான ஐடியாஸ், அதாவது ஓபிசி சென்சஸ் பண்ணுவது, ஜாதி அடிப்படையில் கருத்து கணிப்பு, அதாவது ஜாதி அடிப்படையில் கணக்கெடுப்பு, அதுக்கு பிறகு இந்த மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்ரே பண்ணி ஃபைனான்சியல் சர்வே பண்ணி யார்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குன்னு இது பண்ணி அதுக்கு பிறகு அதை மாற்றி எல்லாருக்கும் கொடுக்கணும், ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் ராகுல் காந்திக்கு கொடுக்கறது இவ்வளோ மாதிரி இவர் தான். இவர் இந்த தடவை என்னாச்சு கேட்டிங்கன்னா, congress மேனிஃபெஸ்டோ வெளியான பிறகு ஏப்ரல் 6ஆம் தேதி rahul gandhi ஹைதராபாத்தில் பேசும்போது முதல் முறையாக அதை ரொம்ப வெளிப்படையாக எடுத்து சொன்னார். எங்கள் திட்டம் எங்கள் மேனிஃபெஸ்டோவில் எழுதியிருக்கிறது ஒன்றும் இல்லை, அதுக்கு மேலேயே இருக்குது. என்ன, ஒரு எக்ஸ்ரே பண்ணுவோம், எக்ஸ்ரே பண்ணி யார்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குன்னு பார்ப்போம், அப்புறம் அப்படி சொத்து எல்லாம் பார்த்த பிறகு இந்த சொத்தை வந்து நாங்கள் திருப்பி ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம், இல்லாதவர்களுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி rahul gandhi ஏப்ரல் 6ஆம் தேதி சொன்ன பிறகு அது பெரிய சர்ச்சையை கிளப்பிடுது. இது அதாவது முதல்ல வெறும் ஜாதி கணக்கெடுப்புன்னாங்க, இப்ப ஜாதி கணக்கெடுப்பை தவிர்த்து இன்னொரு கணக்கெடு, அது என்னது? அது இது யார்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது? அப்போ ரொம்ப விமர்சனம் ஆச்சு. ஏன்னா பாருங்க, இது வந்து அவங்க உழைச்சி சம்பாதிக்கப்பட்ட சொத்து. அப்புறம் நம்ம இந்திய இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷனில் பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்க குழந்தைகளுக்கு ஏதாவது விட்டுட்டு போகணும்னு சொல்லி தான் உழைக்கிறாங்க. இதை வந்து அரசாங்கம் பிடுங்கிட்டு இல்லை உங்களுக்கு இல்லை சொல்லி இன்னொருத்தரை கொடுத்தா, அதாவது இல்லாதவர்களுக்கு கொடுக்க பாருங்க. ஒன்று, உங்கள் சொந்த சொத்தை நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் அரசாங்கம் பிடுங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கறது, யார்கிட்ட சொத்து இல்லைன்னு நினச்சி கொடுப்பது, அது பார்த்தீங்கன்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இதை பிரதமர் முதலடியாக ஓப்பனாக சொல்லிட்டார், பாருங்க இதான் congress ஓட திட்டம். ஸோ congress யாருக்கு கொடுக்க விரும்புறது, யாருக்கிட்ட சொத்து இல்லைன்னு நினைக்கிறது? அப்போ ஒரு கேள்வி கேட்டார், என்ன இதில் பாருங்க சுபா, congress ல ஒரு பிரச்சனை என்னன்னா எல்லாமே மரமுடியாக பேசுறது, சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, கேட்டா இம்ப்ளிசிட்டு எக்ஸ்பிளிசிட்டு, இது மாதிரி எல்லாம் என்ன சொல்வது, நேர்முகமாக வந்து சொல்லலாம். இங்கே பாருங்க, நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்குறோம், இதுதான் எங்கள் தேர்தலோட இது, எங்கள் தேர்தல் பத்திரிகை வெளிப்படையாக சொல்லலாம். அது சொல்ல மாட்டாங்க. அது ஆங்கிலத்தில் ஈக்விட்டி தரணும், அவங்களுக்கு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி தரணும். அதுக்கு தரத்துக்கு, அதாவது அது டைரக்டாக லிங்க் பண்ணாமல் 50% இப்போ இடம் ஒதுக்கிடுதுன்னா அதை ஏற்றி விடுவோம். இந்த மாதிரியெல்லாம் சுற்றி சுற்றி பேசுவது. இதை பிரதமர் என்ன பண்ணாரு, எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார் congress. உங்களோட மனசுல இருக்கிறது என்னங்கிறது வெளிப்படையாக சொல்லுங்க. நீங்க வந்து மத அடிப்படையில் இட ஒதுக்கீடு தருவேன்னு சொல்றீங்க. இந்திய அரசியல் திட்டத்தில் அந்த மாதிரி இடமே கிடையாது. அப்படி இல்லாத போது நீங்க எப்படி தருவேன்னு சொல்றீங்க? எது பண்ண முடியாதோ அது எப்படி பண்ணுவேன்னு சொல்றீங்க? இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பினோன்னு என்னாச்சு, congress உக்கு ஒரே ஒரே குழப்பம். என்ன அப்புறம் congress குள்ளே பாருங்க, விழுந்து விழுந்து எழுதின அந்த தேர்தல் பத்திரிகை ப. சிதம்பரம் கூட ஒன்றும் பேச முடியல. அவர் ஏதோ சுத்தி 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 எழுதியிருக்காரு. ஏன்னா rahul gandhi ஆசைப்பட்டாரு, சுத்தி சுத்தி எழுதப்பட்டிருக்கு. அதாவது நீங்க படிச்சீங்கன்னா முதல்ல புரியாது. முதல்ல நீங்க congress பத்திரிகை இதை பார்த்தீங்கன்னா, தேர்தல் பத்திரிகை படிச்சீங்கன்னா இதுல ஒண்ணுமே இல்லையே, இது சாதாரணமாக தானே இருக்கு. பாருங்க, எல்லாரும் முன்னேறணும். அது சிறுபான்மையவராக இருக்கட்டும், இந்துக்களா இருக்கட்டும், எந்த ஜாதி சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் முன்னேறணும், எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கணும். இதுதான் பொது கொள்கை. பாரதிய ஜனதா பார்ட்டி இதான் சொல்லுது. ஆனா நீங்க மத அடிப்படையில் ஆரம்பிச்சீங்கன்னா இது என்ன ஆகும்னா, 1947க்கு முன்னாடி இந்தியாவில் இருந்த நிலைமை என்ன, 1930க்கு பிறகு நீங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்னன்னா, ஆங்கிலேயர்கள் இதான் செஞ்சாங்க. அதாவது இவங்க சுதந்திரம் சுதந்திரம் போராட்டம் நடத்துறாங்க, இவங்களை பிரிச்சு வை. எப்படி பிரிச்சு வை? இஸ்லாமியர்கள் இந்துக்கள் பிரிச்சு வை, இந்துக்கள் எப்படி பிரிச்சு வை, ஜாதியா பிரிச்சு வை, ஆங்கிலேயர்கள் போல திட்டம். ஆனா இது என்னாச்சு கேட்டீங்கன்னா, இவர் rahul gandhi தொடர்ந்து ஒரு ஸ்லோகன் கொடுத்துன்னு வராரு. என்னன்னா, ஜித்னி ஆபாதி உத்தினி ஹக்குன்னு. அதாவது எவ்வளவு ஜனத்தொகை இருக்கிறதோ அவ்வளவு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது.
இதை பிரதமர் ஒரு தடவை கேட்டார் rahul gandhi, இந்த மாதிரி நீங்க பேசுறீங்களே, அப்ப இந்துக்கள் அதிகமா இருக்கானா இந்த நாட்டுல இந்துக்களுக்கு தான் அதிக உரிமையா? அப்படியா சொல்வது நம்ம இந்திய அரசியல் சட்டம்? அப்படி சொல்லல. இவர் rahul gandhi சொல்லிட்டே போனார், ஜித்னி ஆபாதி உத்தினியா, எவ்வளவு ஜனத்தொகையோ அத்தனை உரிமை, அதனால அது தந்தா மாதிரி தரணும். அதாவது இவருக்கு மனசுல என்னன்னா, நமக்கு சிறுபான்மையர்களை எப்படியாவது கவர்ந்தாதான் நமக்கு ஓட்டு வரும், ஓட்டு வந்தா congress ரிவைவ் ஆகும். ஆனா இந்த விளைவுகள் என்னங்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். இல்ல புரிஞ்சுட்டும் congress கட்சி எப்படியா பொழைச்சா சரின்னு இருக்கார். ஏன்னா 1930லேருந்து பார்த்தீங்கன்னா 40 வரையில் இந்த மாதிரி அவங்களுக்கு இதே தான் ஆரம்பிச்சது. இஸ்லாமியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு கொடு, அவங்க ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் எவ்வளவு அவங்களுக்கு, அதாவது இதே தான் இப்போ நான் சொன்னேன் பாருங்க, எவ்வளோ ஜனத்தொகையோ அவ்வளோ இடம், அதான் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் கொண்டு வந்தாங்க. ஏதாவது எத்தனை இடத்துல முஸ்லாமியர்கள் இருக்கணும் அவர்களுக்கு இட ஒதுக்கீடு இருக்கணும் அந்த லெஜிஸ்லேச்சரில், அதாவது சட்டசபையில், இந்த மாதிரியே ஆரம்பிச்சாங்க. காரணம் என்ன? பிரிச்சுவை. அந்த பிரிவினையை விதைச்சதே ஆங்கிலேயர்கள். அதுல தான் முஸ்லீம் லீக் பிறந்தது. அந்த முஸ்லீம் லீக் தான் பாகிஸ்தான் தனியாக வேணும்னு கிளம்பி அப்புறம் நாடு முழுவதும் கலவரம் ஏற்பட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1947 ஒரு விதமாக இதை பிரிவினை பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் பண்ணினது என்ன ஆச்சு பாருங்க, 50 லட்சம் மக்கள், 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, 50 லட்சம் மக்கள் இங்கேருந்து அங்கேருந்து வெளியேறி இங்கே வந்தாங்க. இங்கேருந்து அதாவது ஒரு இந்தியாவை இருந்த இந்தியா ரெண்டா உடைந்து பாகிஸ்தான் சொல்லப்படுற இடத்துல இருந்து இங்கே வந்து இங்கே இருக்கிறவங்க அங்கே போய் பட்ட அவதி இருக்க ரொம்ப அவஸ்தை. இந்த மாதிரி திருப்பி திருப்பி இதே நம்ம மத சார்பற்றத்துல செஞ்சோன்னா திருப்பி இந்த பிரிவினை பாவன் வரும். இந்த பாவனை வரக்கூடாதுதான் பாரதிய ஜனதா பார்ட்டி எப்போது என்ன சொல்றாங்க பாருங்க, சட்டத்தில் இல்லாத செய்யாதீங்க. ஆனா congress பார்த்தீங்கன்னா பண்ணிட்டே இருந்தாங்க. ஆந்திர பிரதேசில் பண்ணாங்க. ஒரு ரங்கநாத் கமிஷன் போட்டு இஸ்லாமியர்கள் பின்தாங்கி இருக்காங்க, அதனால 10% இட ஒதுக்கீடு கொடு. எப்படி கொடுப்பீங்க பாருங்க, சுப்ரீம் கோர்ட் 50% இது வச்சிருக்காங்க ஸ்லாப். நீங்க எவ்வளவு இட ஒதுக்கீடு யாருக்கு வேணா கொடுங்க, 50% கீழே இருக்கணும். அப்போ இப்போ எப்படி கொடுப்பீங்க? இந்த 27 எஸ்சி வந்து ஷெட்யூல் காஸ்ட் 15%, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7.5% ஷெட்யூல் ட்ரைப்ஸ், பாக்கி இருக்கிற 27% சதவீதத்தில் தான் ஓபிசி வர்றாங்க, அதில் நுழைச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி முயற்சி ஆந்திராவில் நடந்தது. ஆனால் ஆந்திரா ஹைகோர்ட் இதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிச்சு. பிறகு இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டும் அதே சொல்லித்து, நீங்கள் மத அடிப்படையில் இட ஒதுக்கீடு கொடுக்க முடியாது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது congress ஏன் சுற்றி சுற்றி இதே பேசுகிறாங்க? அதை தான் பிரதமர் ஒரு ஓப்பனாக சுட்டி காட்டுறார். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? திருப்பி திருப்பி நீங்கள் மத சார் ஒரு மத அடிப்படையில் ஒரு இடம் ஒதுக்கீடுங்கிறீங்க, சொத்து வேற பிரித்து கொடுப்பீங்க, யாருக்கு கொடுக்க பார்க்குறீங்க அப்படின்னு அவர் ஒரு கடுமையாக விமர்சனம் பண்ணார். அந்த விமர்சனம் பண்ண பிறகு பிரதமர் அதுவும் சொன்னார், இந்த ஐடியாஸ் எல்லாம் நக்சலைட்ஸுக்கு இருக்குது, மௌவாதிகளுக்கு இந்த மாதிரி ஐடியாஸ் உண்டு, என்ன எல்லாத்தையும் பிரித்து எல்லாருக்கும் கொடு அப்படி இப்படி. அதாவது பணக்காரர்கள் எல்லாருமே இதுல வந்தவங்க இல்லை, அதாவது வழி வழியா வந்த சொத்து இருக்காது. பல பேர் ஏழையா இருந்து படிச்சு சொந்த தன்னோட என்ன சொல்றது ஹார்ட் ஒர்க்குனால மேல வந்தவங்க பல பேர் இருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா பல இன்னைக்கு சிஇஓஸா இருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட்ல படித்தவங்களாம் பெரியவங்களா இருக்காங்க. அவர்கள் எல்லாரும் அதாவது அவங்களுக்கு ஏதோ வந்த சொத்துலேருந்து வந்தது இல்லை, பாரம்பரிய சொத்துல ஆனவங்க இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொத்தை பிரிச்சு கொடுப்பேன்னு சொல்லுவது யாரு கொடுக்குறீங்கன்னு பிரதமர் கேட்டார். இது மாவோவாதி ஐடியாவர் பிரதமர் சொன்னார். ஸோ இவருக்கு முதல்ல ஐடியா கொடுத்தவர் இருக்காரு நம்ம சாம் பிட்ரோடா, அவர் இன்டர்வியூ கொடுத்தாரு. தானே விரும்பி கூப்பிட்டு சொல்லி இன்டர்வியூ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க சொல்லி கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? இல்லை இல்லை இது மாவோவாதி ஐடியா இல்லை, அமெரிக்காவிலையும் இப்படி ஒரு சட்டம் இருக்குது, அதான் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ். இப்போ நீங்க கேட்ட கேள்வி கிட்ட வர நான் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ், இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ்ல 55% 45% அது உண்மை இல்லை. அமெரிக்கால சென்ட்ரல் லா கிடையாது. இதுல அமெரிக்கால நாடு முழுவதும் ஒரு லா கிடையாது. அங்கங்க ஸ்டேட்ல 5-6 ஸ்டேட்ல இருக்குது இது. அது கேட்டீங்கன்னா 55% 45% இல்லை, மேக்சிமம் 20% ஒரு ஸ்டேட்ல இருக்குது. இந்த மாதிரி இல்லாத விஷயத்த சொல்லி பண்ணாரு. அதுல பாருங்க தர்மடியா அதிகமாயிடுச்சு. அப்போ சாம் பிட்ரோடா மாதிரி ஒருத்தர் வந்து முன்னாடி வந்து இந்த ஐடியா, ஏன்னா அவங்களுக்கு கேள்வி என்ன வந்ததுன்னா, சரி எப்படி செய்வீங்க, சொத்து எப்படி பிரிப்பீங்கன்னோ, இப்படி கூட செய்யலாமே, அமெரிக்காலே எப்படி இருக்குது, ஆனால் நீங்க மாவோவாதின்னு நினைக்க வேண்டாம், இது இடதுசாரி ஐடியா நினைக்க வேண்டாம், அமெரிக்கால இருக்குன்னு சொல்லி பண்ணார். இப்படிதான் இந்த கான்ட்ரவர்சி பெருசாச்சு சுபா. கடைசியில் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸுங்கிறது இல்லை, அது மாதிரி ஐடியா இல்லைன்னு காங்கிரஸும் டினை பண்ணாங்க. இதெல்லாம் பாருங்க, நேர்மையாக கிளீனாக சொல்லலாம். எங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்கணும், வெளிப்படையாக சொல்லலாமே. தேர்தல் பத்திரிகையில் ஒன்று எழுதுறது, சொல்றது ஒன்றும். இதை எழுதினவர் இருக்கிற பாருங்க, மேனிபெஸ்டோ எழுதினவர் ப. சிதம்பரம், முன்னாள் நிதி அமைச்சர், அவர் சொல்றாரு என்னது, நான் எழுதினதுல எவரும் சர்ச்சை பண்றதுல rahul gandhi சொல்றதுல சர்ச்சை நடக்கிறது, நான் விழுந்து விழுந்து இதை எழுதினேன், எவனுக்கு படிக்க கூட இல்லை சரியா. மொத்தத்துல குழப்பம். ஆனா இந்த குழப்பத்துக்கு காரணம் rahul gandhi. என்னன்னா எதையாவது சொல்லி நமக்கு இது கிடைக்குமா, congress ஆட்சி பிடிக்க முடியுமா நமக்கு? ஏன்னா அவங்க பார்த்துட்டாங்க கர்நாடகால, தெலங்கானால என்ன இஸ்லாமியர்கள் நம்ம பக்கம் வந்துட்டா நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம், அப்புறம் ஜாதியில கொஞ்சம் இந்த ஜாதி அந்த ஜாதி பிடிச்சி வந்துடலாம், இதுதான் அவங்க ஃபார்முலா. ஆனா அவங்களுக்கு எந்த விதமான கவலை கிடையாது. இந்த மாதிரி பிரிவினை பண்ணி இந்த குரூப்பு அந்த குரூப்பு இந்த மாதிரி அரசியல் இருக்கு பாருங்க. அதான் பிரதமர் சொல்றாரு, எங்க மேனிஃபெஸ்டோ பாருங்க, எங்க மேனிஃபெஸ்டோ நாங்க என்ன சொல்றோம், எல்லாருக்கும் வளர்ச்சிக்கு திட்டம் இருக்குது, எல்லாருக்கும் முன்னேறத்துக்கு ஒரு வழி இருக்கிறது, எல்லாரும் விவசாயியா இருக்கட்டும், மீனவர்களா இருக்கட்டும், நம்ம விமென்னா இருக்கட்டும், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், தலித்தா இருக்கட்டும், பழங்குடியினா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு தரணும். இங்க பாருங்க, முன்னேற வழி இதுதான். இது முன்னேறதுக்கு வழி இல்லை, எப்படியாவது ஆட்சி பிடிக்கிறதுக்கு வழி ஏதாவது சொல்லி பண்றது. ஒரு விதத்துல இஸ்லாமியர்களும் ஏமாத்துறாரு congress rahul gandhi. எது பண்ண முடியாத சட்ட ரீதியில நீங்க எப்படி மாற்ற முடியும்? ஆனா நீ கான்ஸ்டியூஷன்ல அதை கொண்டு வரணும், ரிலீஜியஸ் பேஸ்ட் ரிசர்வேஷன், அதுக்கு இடம் இல்லையே. இதுலதான் குழப்பம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த குழப்பத்தை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு பிரதமர். ஆனால் rahul gandhi என்ன பண்றாரு, ஒரு இன்னொரு பொய் சொல்லிட்டே போறாரு. என்ன பொய்? bjp வந்துருச்சுன்னா இட ஒதுக்கீடு எல்லாம் போயிடும், யாருக்குமே இட ஒதுக்கீடு இருக்காது. அது முழு முழுசா பொய். அதுல பாருங்க, அமித்ஷா ஹைதராபாத்ல என்ன சொல்றாரு, பாருங்க, நீங்க இஸ்லாமியர்களுக்கு கொண்டு இட ஒதுக்கீடை நாங்க எடுத்துருவோம், அதை அதுக்கு நாங்க ஏன்னா அது அன்கான்ஸ்டியூஷனல். ஆனா ஷெட்யூல் காஸ்ட்டுக்கோ ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கோ இல்லை ஓபிசிக்கு இருக்கிற இட ஒதுக்கீட்டை நாங்கள் பாதுகாப்போம் பலமுறை சொல்லிட்டார். ஆனால் அவர் வாய்ஸ் வீடியோவை எடுத்து அதை மாற்றி இது பண்ணி ஃபேக் டீப் ஃபேக் சொல்கிறாங்க. இப்போ பண்ணி அவர் சொல்கிற மாதிரி என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா ஒதுக்கீடும் எடுத்துருவோம், ஒரு அபாலிஷ் எவ்ரி திங் அப்படின்னு அவர் சொல்லாத சொல்கிற மாதிரி பேசி பண்ணி பண்ணாங்க. அதனால தான் பாருங்க அமித்ஷா ரொம்ப இதுவாயிட்டார். அண்ட் பிரதமர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஃபேக் போடுறவங்க எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். அதில் டெல்லி போலீஸ் ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸில் பாருங்க, ஒரு congress ல இருக்கிற இந்த தேர்தலுக்காக இப்போ ஸ்ட்ராட்டஜி பண்ற அஸ்ஸாம்ல ஒருத்தரை கைது செஞ்சுட்டாங்க, 303 கைது செஞ்சிருக்காங்க. இது பின்னாடி பார்த்து ஏன்னா rahul gandhi சொல்லிட்டே போறாரு, bjp வந்தா இட ஒதுக்கீடு போயிடும். அது தகுந்த மாதிரி இந்த மாதிரி அமித்ஷாவோட இதை வந்து திரிச்சு சொல்லாததை சொல்ற மாதிரி டெக்னாலஜி மூலமா அவரே பேசுற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, congress ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆயிட்டாங்க. கட்சியும் சரியில்லை, கேண்டிடேட்டை போட்டா அவங்க போயிடுறாங்க. இதான் நிலைமை சுபா.
சோ எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, மொத்தத்தில் மோடி ஆட்சியில் அமரக்கூடாது அப்படிங்கிற ஒரே குறிக்கோளுக்காக எது வேணாலும் செய்யலாங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு congress போய்விட்டதாக தெரிகிறது. அப்படி எடுத்துக்கலாமா சார்?
கட்டாயம். அதாவது தேர்தலில் பாருங்க, ஒன்று உங்க கொள்கையை எடுத்து சொல்லி ஓட்டை சேகரிக்கணும், ரெண்டாவது உங்க ஆர்கனைசேஷன் சரியா இருக்கணும். இன்னைக்கு என்ன ஆகுது பாருங்க, congress ல ஒரு கேண்டிடேட் பேர் அனௌன்ஸ் பண்ணாங்க வச்சுக்கோங்க, குஜராத்தா இருக்கட்டும் மத்திய பிரதேஷா இருக்கட்டும், கேண்டிடேட் ஆறவங்க என்ன பண்றாங்க, கடைசியில நான் போட்டியிடலைன்னு பின்னாடி போயிடுறாங்க. இதனால சூரத்துல பாருங்க, ஒரு bjp யோட nominee declared unopposed, elected unopposed அவர். இப்போ அதே மாதிரி சம்பவம் இந்தோர்ல ஏற்பட்டு, இந்தோர் பெரிய மாநகரம், சூரத்தை விட பெருசு இது. அங்க பாருங்க, congress கேண்டிடேட் சொல்றாரு, எனக்கு மோடி எதிர்க்க வேண்டாம், எனக்கு மோடியோட வேலை செய்யணுங்கிறார். அர்ஜுன் மோதிவாதாங்கிறவர் குஜராத்தோட எதிர்கட்சி தலைவராக இருந்தார், congress ஐ சார்ந்தவர். கடந்த மார்ச் மாசம் bjp பக்கம் வந்துட்டார். அவர் என்ன சொல்றாரு, congress சொல்ற மாதிரி ஒன்றும் மோடி அவ்வளவு மோசமான ஆள் இல்லை, நான் எதிர்கட்சி தலைவராக அவர் முதல்வராக இருந்தபோது இருந்திருக்கேன், எல்லார் பேச்சையும் கேட்பாரு, இங்க என்னன்னா சரத்பவார் சொல்லிட்டே போறாரு, மோடி புட்டின் மாதிரியாக்கும், ரஷ்யன் புட்டின் மாதிரியும் சர்வாதிகாரி, இவர் வந்தாச்சுன்னா நாடுல எல்லாம் போச்சு, தேர்தலே நடக்காது, ஜனநாயகம் போச்சு, இது போச்சு, அதை போச்சு. அதுக்கு தான் பிரதமர் நேற்றுக்கு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, என்ன புட்டின்னு சொல்றாரு, ஒரு சர்வாதிகாரி சொல்றாரு, ஆனா புட்டின் அரசுக்கிட்டே இந்த பத்ம விபூஷன் வாங்கினாரு, அது சரியா, அது ஒன்றும் அவருக்கு கூசம் இல்லையா அப்போ அப்படின்னு கிண்டலா கேட்டிருக்காரு. ஏன்னா மோடி அரசு தானே அவருக்கு பத்ம விபூஷன் கொடுத்தாங்க. அதாவது என்ன சுபா, அதாவது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துருது. கிரவுண்ட் லெவல்ல மக்கள் மாற மாட்டேங்கிறாங்க, மக்களுக்கு மோடி மேல நம்பிக்கை குறையல. அதனால இவங்க என்ன பிரச்சாரம் பண்றாங்க, முதல் சுத்து இதுல ஒன்றும் யாருமே ஓட்டு போடல, ரெண்டாவது சுத்து bjpக்கு போச்சு, அடுத்து மூணாவதுக்கு அப்புறம் அதே சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில ரிசல்ட் வேற மாதிரி வரும் பாருங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, இவிஎம் சரியில்லை, இவிஎம் கோளாறு, இவிஎம்ல இன்டர்ஃபியரன்ஸ் ஆயிருக்கு, அதனால தான் bjp ஜெயிச்சுது, இல்லைன்னா நாங்க சொல்லிகிட்டே இருக்கோம்ல ஒரு கட்டத்திலையும் bjp ஜெயிக்கல. அந்த அந்த சொல்வதை இது பண்றது தான் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. ஏன்னா தேர்தலில் நேரம் நின்று அவங்களால ஜெயிக்க முடியாதுங்கிறத பல congress தலைவர்கள் உணர்ந்துட்டாங்க.